அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. காலையில் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச உடனே ஒரு பக்கம் மிஷின் ஆன் பண்ணியாச்சும், இன்னொரு பக்கம் மோட்ரு ஆன் பண்ணியாச்சு. துணி ஓடட்டும் அப்படின்ட்டு அந்த கேப்பில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணோம்ல. ஸோ பார்த்திங்கன்னா நைட்டே கம்பு ஊற போட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் கம்பு தோசை தான். நான் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியத்தில் இட்லி தோசை ஊற்றுறேன் அப்படின்னா இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். இதுதான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் அதே நேரத்தில் ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இட்லி தோசை மாவு ஸ்டாக்லேயே இருக்குமா? ஸோ அது இருக்கட்டும். நம்ம வீட்டில் என்ன சிறுதானியம் இருக்கோ, இல்லை நமக்கு எது வேணுமோ, இல்லை மிக்சிங்காவோ, இல்லை பாரம்பரிய அரிசியோ ஏதோ ஒன்று எடுத்து ஒரு டம்ளரோ 2 டம்ளரோ நம்ம தேவைக்கேற்ற மாதிரி ஊற வச்சுக்கோங்க நைட்டே. அதை காலையில் எந்திரிச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த அரைச்ச மாவை நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு இருக்குல்ல, அந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி இல்லைனா 2 கரண்டி நம்ம வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்து ரெண்டுத்தையும் போட்டு நல்லா இட்லி பதத்துக்கோ இல்லை தோசை மாவு பதத்துக்கோ கலந்து வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் ஊற விட்டீங்க அப்படின்னா இட்லி சூப்பராக வரும். 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஊற விட்டீங்க அப்படின்னா தோசை சூப்பராக வரும். ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கிறது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கம்பு தோசைக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு சிம்பிளான சட்னி தான், அது வேர்க்கடலை சட்னி தாங்க. வேர்க்கடலையை எடுத்தோமா வறுத்தோமா அதை தூக்கிட்டு அதே பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அரை வெங்காயம், 7-8 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, எண்ணெய் கூட சேர்க்க தேவையில்ல. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஆற விட்டுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சோன்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி. தாளிச்சா சூப்பராக இருக்கும், தாளிக்கலைனாலும் சூப்பராக இருக்கும். ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நல்லா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து என்ன லஞ்சுக்கான வேலை தான். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மட்டன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ மட்டன் குழம்பு தான் பண்ண போகிறோம். நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க நிஷா அப்படின்ட்டு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, mutton recipes, chicken recipes, mutton biryani, chicken biryani video போடுங்க அப்படின்ட்டு. அந்த வகையில் இன்றைக்கி மட்டன் குழம்பு தான். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நானே பார்த்திங்கன்னா நிறைய டைப்பில் மட்டன் குழம்பு வைப்பேன். இன்றைக்கி சிம்பிளாக இருக்கும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு 4 பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ப்ரௌன் கலர்லலாம் ஆக தேவையில்லை, லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். நம்ம வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது வதங்கின பின்னாடி ஒரு 3 தக்காளி. எப்போவுமே நம்ம குருமா நான்வெஜ் கிரேவிலாம் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வெங்காயம் கூடுதலாகவும் ஒரு தக்காளி கம்மியாகவும் தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா புளிப்பாக இருக்கும்.
இப்போ தக்காளியும் வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுவும் வதங்கின பின்னாடி நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கோங்க. இப்போவே சேர்த்தாதான் மட்டனில் நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும், இல்லைன்னா பிளாங்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள் இது மட்டும்தாங்க நான் சேர்த்துருக்கேன். பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா வாசனை போன பின்னாடி ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 8 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். தேங்காய் தான், ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் கசகசா, ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ விசில்லாம் அடங்கின பின்னாடி நம்ம குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா தக தகன்னு மின்னுதில்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு கொதி வரும்ல, அப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. இன்றைக்கின்னு பார்த்து எங்கள் வீட்டில் கொத்தமல்லியும் இல்லை, புதினாவும் இல்லை. ஸோ உங்கள் வீட்டில் புதினா கொத்தமல்லி இருந்தால் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. இல்லைனா கொத்தமல்லி மட்டும் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், புதினா மட்டும் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எந்த குழம்பு இருந்தாலும் ஒரு காய் ஒரு கீரை ஏதாச்சும் ஒன்று பொரியலாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சிறுகீரை பொரியல் தான். அவ்வளோதாங்க. 2 பேருமே பார்த்திங்கன்னா சாப்பிட உட்காந்தாச்சும். சுட சுட சோறு, மட்டன் குழம்பு, சிறுகீரை பொரியல் நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா துணி எடுத்துகிட்டு போயிட்டு காய வைக்கிறது, மாப் போடுறது. ஏன்னா நான்வெஜ் சமைச்சாலே மாப் போடுவேன். ஸோ மாப் போடுறது அப்படின்ட்டு செம்ம டயர்டுங்க. அதனால் அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன், தூங்கலை, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் 5 o'clock மாதிரி பார்த்திங்கன்னா 2 பேருமே கண்ணமங்கலம் தான் போக போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ஷாப்பிங் பண்ணுற வீடியோவும் பார்ப்பீங்க. நம்ம வீடியோவில் எப்போவுமே க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஷாப்பிங் வீடியோ தான். இன்றைக்கி நம்ம வந்து ஷாப்பிங் பண்ண போகிறோம். எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இங்கே பாருங்கள், வயல்வெளி, மலை அப்படின்ட்டு நல்லா இருக்குங்க எங்கள் ஊர் பார்க்குறதுக்கே. நல்லா மலை இருக்கும், நிறைய மலை இருக்கும். ஒன்று விட்டு ஒன்று விட்டுன்ட்டு டக்கு டக்குன்னு ஆரம்பித்து மலையாக தான் இருக்கும். கேப்பே இருக்காது, மழை இல்லாமலே இருக்காது, சுற்றி மலை தான் இருக்கும். அப்படியே அந்த ஜிலு ஜிலுன்னு காற்றுல வந்தாச்சு. என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஃபேனே கிடையாதுங்க, சீலிங் ஃபேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் தான் வாங்க வந்திருக்கோம். நம்ம கரெக்டாக இருந்த அந்த டேபிள் ஃபேன் வந்து போயிடுச்சு. ஸோ வந்து ஃபேன் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருந்தது கிராம்ப்டன் தான். ரொம்ப 5 வருஷமாக நல்லாவே உழைச்சிது, இப்போவும் நல்லா இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது அதே கிராம்ப்டன் ஃபேன் தான். என் ஹஸ்பண்டுக்கு திருப்தியாக இருந்தது. ஸோ அதையே வாங்கிக்கிட்டோம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பணியார கல் சட்டியும் வாங்கினோம். இது வந்து நான்ஸ்டிக் தான்.
இது இல்லை, அயன் கிடையாது, நான்ஸ்டிக் பேன் தான். ரெண்டு வச்சுருந்தாங்க. நிறைய பெரிய பெரிய குழியாக இருந்தது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூபாய் சொன்னாங்க. நான் கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 830 ரூபா. ஆனால் 830 ரூபாய் இருந்தது தான் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக இருந்தது. ஸோ அதையே வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு பின்னாடி தான் பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு சப்பாத்தி சுட்டேன். வரும்போதே எனக்காக இட்லி வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ஹீட்டாக ஆயிடும்ல, அதனால சப்பாத்தி அவாய்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட்க்கு மட்டும் சப்பாத்தி சுட்டாச்சு. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா சூப்பராக டின்னர் முடிச்சாச்சு. என்னன்னு தெரியலங்க, எந்த ஹோட்டல் போனாலும் பார்த்திங்கன்னா இந்த பூரி, பரோட்டா, சப்பாத்தி இதுக்கு தான் பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இட்லிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதே இல்லைங்க. அது எப்போவுமே இழு இழுன்னு வேகாத மாதிரி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்டாக இந்த மாதிரி தான் இருக்கும், புளிப்பாக. இன்றைக்கி செம்ம புளிப்பு. ஒரு வாட்டி கூட நான் வெளியிலேருந்து இட்லி வாங்கிட்டு வந்து திருப்தியாக சாப்பிட்ட நாளே கிடையாதுங்க. ஸோ ஹோட்டல் வச்சுருக்கவங்க பார்க்குறீங்க அப்படின்னா இட்லிக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா இட்லி வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்காக வாங்கிட்டு போவாங்க. கை குழந்தை, அதாவது ஒரு 8 மாதம் இருக்கும்ல, அந்த குழந்தைங்களுக்காக வாங்கிட்டு போவாங்க. அப்புறமேட்டு வயசானவங்களுக்காக ஏதாச்சும் பேஷண்ட் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க. இல்லைன்னா நைட் டைமில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இட்லி சாப்பிட்றது நல்லதுன்ட்டு என்ன மாதிரி சில பேர் கூட வாங்கிட்டு போகலாம். ஸோ பார்த்திங்கன்னா இட்லிக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அது வந்து சின்ன குழந்தைங்க, கொஞ்சம் வயசானவங்க, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி ஆளுங்க தான் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா. எப்போவுமே பரோட்டா, பூரி, சப்பாத்தி, தோசை இதுக்கு மட்டும்தாங்க நல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ பார்த்து பண்ணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்ததையும் பார்த்தாச்சு. ஃபேனு, அப்புறம் இந்த பணியார சட்டி. ஓகே, இன்றைக்கி நைட்டே பணியாரம் சுடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். சுட்டா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.